Hello viewers, கும்பராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை இந்த தை மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல பெற்றுக்கொள்ள போகிறார்கள். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சில கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில எதிர்பார்க்காத திருப்பங்களை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமையுங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நல்லதும் கெட்டதுமே நம்முடைய ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து தான் அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் கும்பராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைஞ்சிருக்கு, நேர காலமானது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பாதகமான முறையில அமையப்போகுதா என்பது குறித்தும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆல்ரெடியே கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக உங்களுடைய கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டல அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நீங்களுமே தொடர்ந்து முயற்சிகள் செய்து கொண்டு தாங்க இருக்கீங்க. ஆனா அந்த முயற்சிக்கு ஏற்ப நிதி ரீதியான முழுமையான அங்கீகாரமானது உங்களுடைய கைக்கு வராமலேயும் இருந்து கொண்டு இருக்கிறது. மேலும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக இல்லாமல் அடிக்கடி பாத்தீங்கன்னா பிரச்சனைகளான சூழ்நிலைகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் கும்பராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாகவே இருந்து கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய கும்பராசி நேயர்களாகிய நீங்களும் இப்படிதான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த நிலைகள் அனைத்துமே இந்த தை மாதத்திலாவது மாறக்கூடுமா? அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஒரு சூழ்நிலையானது கும்பராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில இந்த தை மாதமானது அமையக்கூடுமா என்பது குறித்தும் தெளி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதனால உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வரப்போகின்ற பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான இந்த இடைப்பட்ட தை மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல கும்பராசி நேயர்களுக்கு ஏதாவது புதிதாக வழி பிறக்க கூடுமா, அவங்க நினைச்சது நடக்க கூடுமா என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த தை மாதத்துடைய கடைசி இருபது நாட்கள்ல மிக அருமையான காலகட்டமாகவே அமைய போகிறது. காரணம் என்னன்னா, கும்பராசி நேயர்களுக்கு நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலுமே அதை சாதித்து கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நினைத்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய வகையில உங்களுக்கு யோகமானது சாதகமான முறையில இருக்கிறது. நினைத்தபடி வாழக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா இப்போது சூழ்நிலைகளானது சாதகமான முறையில ரொம்ப நாட்களுக்கு பிறகு கும்பராசி நேயர்களுக்கு இப்போது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உண்மையாலுமே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வதற்கு ஏற்ப கும்பராசி நேயர்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில தான் இந்த தை மாதத்துடைய கடைசி இருபது நாட்களானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கக்கூடிய வகையிலையும் இப்போது நிலைமையானது இருக்கிறது. துன்ப துயரங்கள் எல்லாமே விட்டு போனது என்று நீங்க முழுமையாக நம்பலாங்க. அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றங்களை நீங்க எதிர்நோக்கக்கூடிய வகையில தான் இனி வரப்போகின்ற நாட்களானது அமைஞ்சிருக்குங்க. தேவைப்படுகின்ற பொருளாதார விருத்திகளானது விரைவில் வரக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. யார் என்று தெரியாதவர்களுடைய உதவிகரமானது உங்களுக்கு கிடைக்கும் என்பதாலேயும் அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல உங்களுக்கு சாதகமான விஷயங்களுமே நடக்கக்கூடிய வகையிலையும் அமையலாங்க. தக்க சமயத்துல சிலருடைய உதவிகளானது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடும். செய்து வருகின்ற காரியங்கள்ல பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில கும்பராசி நேயர்களுக்கு தற்போது நிலைமை அமைஞ்சிருக்குங்க. செய்த காரியத்தின் மூலமாக லாபகரமான சூழலானது உங்களுக்கு உருவாகக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது. பொருளாதார அபிவிருத்திகளானது உண்டாகும். புதிதாக ஏதாவது வாங்க வேண்டும், விற்க வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் நீங்க அதை தாராளமாக செய்துட்டு வரலாங்க. அதன் மூலமாக முழுமையான சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமை அமைஞ்சிருக்குங்க. பல கோணங்கள்ல கும்பத்துல பிறந்தவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த தை மாதத்துடைய கடைசி இருபது நாட்களானது மிகச் சிறப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த தை மாதமானது அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே வெளியூர்கள், வெளிநாடுகள், வெளி மாநிலத்துக்கு சென்று இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டங்கள்ல பட்ட கஷ்டங்கள்ல இருந்து எல்லாம் விடுதலை கிடைக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. இது நாள் வரைக்குமே நீங்க என்ன விதமான துன்பங்களை, கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரிங்க, அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில தற்போது நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. சூரியன் ஏழாம் பாவ அதிபதியாக இருப்பதாக உங்களை பார்த்து கொண்டே இருக்காரு. ஸோ இதன் விளைவாக நொந்து போன மனநிலையில இருந்து விடுபடுவதற்காக சூரியன் உங்களுடைய ராசியில மறைந்து இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்குள்ள ஒரு புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளிச்சமான சூழலானது ஏற்படும். சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவே இருந்தாலுமே உங்களுடைய ராசியில வீற்றி இருந்தால் நீங்க பெரிதாக கஷ்டப்பட்டு வந்தீர்கள் இல்லையா? இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நிலை மாறப்போகிறது. சூரியன் ராசியை நோக்கி பயணிப்பதால நல்ல முன்னேற்றகரமான சூழலானது கும்பராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. புதிய வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமாக நடக்கக்கூடும். தங்க முதலீடு, பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் தாராளமாக நீங்க ஈடுபடலாங்க. இப்போது கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது இருக்க கொடுங்க. எனவே கும்பராசி நேயர்கள் ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போது அதற்கு நேரமானது சாதகமாக இருக்க கொடுங்க. இந்த நேர காலத்துல கொஞ்சம் நீங்க நிறைய ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா வாங்கி வைக்கலாங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு கணிசமான லாபத்தை எதிர்காலத்துல நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வரவேண்டிய பணமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய கைக்கு யார்கிட்டயாவது நீங்க பணம் கொடுத்திருந்து அது வராமல் இருந்திருந்தா அப்படிப்பட்ட பணமுமே இப்போது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. பொருளாதாரத்தை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. கும்பத்துக்கு நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால கோடி புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்குமே நீங்க செய்கின்ற தொழில், வேலை, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் என்று எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு படி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சரியாக சொல்லணும்னா ஒரு இரண்டு மாத காலந்தாங்க இருக்கிறது. அதன் பிறகு உங்களுக்கு முற்றிலுமாக இந்த ஜென்ம சனியானது முடிஞ்சு அடுத்த கட்டமாக பாத சனியானது ஆரம்பிக்க போகிறது. ஜென்ம சனியை காட்டிலும் பாத சனி உங்களுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமையானது அமையும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, விவசாயம் போன்ற இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு நல்ல லாபத்தை இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க பார்க்கக்கூடிய வகையில நிலைமையானது கும்பராசி நேயர்களுக்கு மிகவும் சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால மனதுக்குள்ள புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. இத்தனை நாட்களாக நீங்க அனுபவிச்ச பல கஷ்டங்கள், சங்கடங்கள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில இனி நீங்க எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே கூட உங்களுக்கு முழுமையாக தெரியும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதால மனதுக்குள்ள ஒரு புதிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாங்க. இதன் மூலமாகவே எல்லா விஷயங்களையுமே நீங்க தன்னம்பிக்கையோடு நீங்க அதை செய்துட்டு வருவீர்கள். அதன் மூலமாக நல்ல மாற்றமுமே ஏற்படுங்க. வீரியத்துடன் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய எண்ண ஓட்டங்களானது வரக்கூடும். ஒன்பதுக்கு உடையவன் உச்சம் பெற்று இருப்பதால அனைத்து விதமான பிரச்சனைகள்ல இருந்துமே விடுபடுவீர்கள். அப்பாவுடைய உடல்நல பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்குங்க. அவருடன் இருந்து வந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்களுமே நீங்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. சொந்த பந்தங்கள் யார் என்று தெரியாதவர்கள் மூலமாக நல்ல நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே இப்போது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து இருப்பதால கண்டிப்பாக தொழிலில் பிள்ளைகளின் மூலமாக முன்னேற்றகரமான சூழல் ஏற்படும். அதுல நல்ல வருமானமுமே வருங்க. இதே குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால கணிதம் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாகவே அமைய போகிறது. மேலும் கும்பராசி நேயர்களுக்கு பொறியியல் படித்தவர்களுக்கும் வேலை வாய்ப்புகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அரசு தேர்வு எழுதியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பானது தேடி வரக்கூடியங்க. இப்படி சகல சம்பத்துக்களுமே பெற்று இந்த தை மாதத்துடைய கடைசி இருபது நாள் நாட்களானது மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. மலை கோவில்களுக்கு சென்று சுவாமி வழிபாடு செய்துட்டு வர உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் சனிக்கிழமையன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வர உங்களுக்கு சனினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் விலக ஆரம்பிக்குங்க. நல்லதானது இன்னுமே உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியாக நடக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முறையில அமையும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.